அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. குளோனிங் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் மரபணு படியெடுப்பு முறை குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இந்த உலகம் டோலி எனப்படும் ஒரு பெண் செம்மறியாட்டின் மூலமாக அறிந்து கொண்டது. அந்த ஆண்டில் கிடாய் மறி உறவு இல்லாமல் இந்த மரபணு படியெடுப்பு முறை உலகத்துக்கு அறிமுகமானது. தொண்ணூத்தி ஆறில் பிறந்த இந்த டோலி கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மரணித்துக் கொண்டாலும் மனித குலம் முதல் முதலாக கண்டுகொண்ட மரபணு படியெடுப்பில் இன்று வரை டோலிக்குத்தான் முதலிடம் உண்டு. குளோனிங் என்பது ஒரு உயிரினத்தின் கலம் அல்லது திசு மூலமாக சரியான மரபணு பிரதியுடன் அதே போன்ற ஒரு உயிரினத்தை உருவாக்க பயன்படுத்தப்படும் ஒரு செயல்முறை என்பது நீங்கள் அறிந்த விடயம். இப்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்துக்கு திரும்பிக் கொள்ளுங்கள். அங்கும் குளோனிங் எனப்படும் அசல் நகல் பிரதியெடுப்புகள் இப்போது நினைவூட்டப்படுகின்றன. ஸ்ரீலங்காவின் தேர்தல் களம் என்றாலே வரிசை கட்டி வந்துவிடும் எல்லா நகல்களும் இந்த முறையும் பழைய அசல்களின் நகல்களாக இந்த தேர்தல் களத்திலும் வருகின்றன. அந்த வகையில் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றில் இடம்பெறவுள்ள இந்த தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பு குழுவும் ஏற்கனவே இலங்கை தீவுக்குள் நுழைந்துவிட்டது. பிரதான கண்காணிப்பாளர் ஒருவருடன் ஒன்பது நிபுணர்கள் இந்த குழுவில் உள்ள நிலையில் இவர்களுக்கு உதவியாக மேலும் இருபத்தி ஆறு கண்காணிப்பு முகங்கள் இணைந்து தமது கண்காணிப்பை தமிழர் தாயக பகுதி உட்பட நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ள உள்ளது. இலங்கை தீவு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சந்தித்த அரசியல் மற்றும் பொருளாதார கொந்தளிப்பு நிலைகளுக்கு பின்னர் இடம்பெறக்கூடிய முக்கியமான தேர்தல் களம் இதுவென்பதால் இந்த களத்தின் மீது கண்வைப்பது இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் பொருளாதார மீட்சியின் பாதையில் தொடர்ந்தும் அந்த தீவு முன்னேறுவதை தட்டி கொடுக்கும் ஒரு செயல் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழுவின் தலையும் சொல்லி வைத்துவிட்டது. இதற்கிடையே இது ஒரு வாக்குகள் பேசும் ஜனநாயக களமாக இருந்தாலும் இந்த தேர்தல் களத்தின் பின்னரான அதிர்வுகளை முன்னிட்டு ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அசைவை செய்துள்ளது.
அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலும் இரண்டு துப்பாக்கிகளை வைத்திருக்கும் வகையில் புதிய விதிகள் வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராஜபக்சேக்களுக்கு எதிராக அரகலயா எனப்படும் கிளர்ச்சி நாடளாவிய ரீதியில் கொந்தளித்த போது கொழும்பு காலிமுகத்திடலில் போராடிய அறவழிக்காரர்கள் மீது ராஜபக்ஷ அதிகாரமைய குண்டர்கள் நடத்திய தாக்குதலுக்கு எதிர்வினையாக நாடளாவிய ரீதியில் வெடித்த வன்முறைகளில் ராஜாங்க அமைச்சர் ஒருவர் கொல்லப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பல வதிவிடங்களும் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இந்த அரசு தலைவர் தேர்தல் களத்தின் போது ஏற்படக்கூடிய தமது தனிப்பட்ட பாதுகாப்பு குறித்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கவலைகள் தொற்றியுள்ளதால் அவ்வாறானவர்களின் கவலைகளை கணக்கில் எடுத்த srilanka வின் பாதுகாப்பு அமைச்சகம் அவர்களை நோக்கி இந்தாபடி இன்னும் இரண்டு ரிப்பீட்டர் ஷொட்கன்கள் என்ற வகையில் புதிய அபயத்தை வழங்க முனைகிறது. ஏற்கனவே srilanka வின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கிகளை வைத்திருக்கும் உரிமத்தை பெற முடியும் என்ற விதிக்கு அப்பால் மேலதிகமாக இந்த இரண்டு துப்பாக்கிகள் வழங்கப்பட உள்ளன. இலங்கையின் தேர்தல் களத்தில் ராஜபக்ஷ ஆதரவாளர்கள் ஒருமுறை விருப்பு வாக்குகளுக்காக அடிபட்டுக் கொண்ட போது துமிந்த சில்வா என்ற அரசியல்வாதியால் பாரத லட்சுமண் பிரேமச்சந்திரா என்ற இன்னொரு அரசியல்வாதி படுகொலை செய்யப்பட்ட படிப்பினை இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆயுதபாணிகளாக்கும் யுக்தியை srilanka பாதுகாப்பு அமைச்சகம் இன்னும் இந்த படிப்பினைகளின் அடிப்படையில் கைவிட தயாராக இல்லை என்பதே புதிய ஆயுத விநியோக முனைப்பு வெளிப்படுத்திக் கொள்கிறது. இவ்வாறான பாதுகாப்பு கைவிடல்கள் இல்லாத நிலையில் இந்திய பெரியனரின் கடைக்கண் பார்வை ஆசீர்வாதத்துக்கு ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் தமக்கிடையில் ஒரு குட்டி போட்டியை நடத்த முனைந்தாலும் இந்த போட்டிக்களத்தில் டெல்லியின் கடைக்கண் பார்வை தற்போது சஜித் மீது சற்று அதிகமாக விழுவதான செய்தி கசிவுகள் வருவதும் அவதானிக்கப்படுகிறது. பெரியனரான இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்திக் கொள்வதில் தான் சிறப்பு கவனத்தை செலுத்தி வருவதாக ரணில் குறிப்பிட்டிருந்தார். வாஷிங்டன் ராஜாங்க திணைக்களத்திலிருந்து அதன் தெற்காசிய கடல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மாசடைதல், இயற்கைக்கு எதிரான குற்றங்கள் போன்ற விடயங்களை கையாளும் அதன் ராஜதந்திர முகங்களில் ஒரு முகமான ஜெனிஃபர் லிட்டில் யோன் இன்று இலங்கைக்குள் நுழைவதற்கு முன்னர் உலகின் தென்பிராந்தியத்தின் குரல் என்ற அடையாளத்தில் நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் பெரியனரான இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்துவது குறித்த ரணிலின் இந்த கதை வெளிப்படுத்தப்பட்டது. இன்று இலங்கை தீவுக்குள் நுழைந்த வாஷிங்டன் ராஜதந்திரியான ஜெனிஃபர் இலங்கையில் சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ள இந்திய பெரியனர் வீட்டின் அதானி குழுமத்தின் காற்றாலை மின்திட்டத்தால் ஏற்படக்கூடிய இயற்கை ஆபத்து குறித்த சில கருத்துக்களை வெளியிட்டால் அது நிச்சயமாகவே கொழும்புக்கும் டெல்லிக்கும் உரசலாக கூடிய ஒரு விடயம் என்பது வேறு விடயம். இவ்வாறாக ரணில் விக்ரமசிங்க பெரியனரான இந்தியாவின் உறவுகள் குறித்து ஆதங்கப்பட்டுக் கொள்ள, அவ்வாறான உறவுகளுக்கும் உறுதியை வழங்கிக் கொள்ள, பெரியனரோ டெல்லி கொழும்பு உறவுகளை உங்களுடன் இணைந்து உயர்வான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதான ஒரு செய்தியை சஜித்துக்கு சொல்லியிருக்கிறார். அதுவும் தனது சுதந்திர தினத்தின் பின்னணியில் சஜித்துக்கு இந்த செய்தியை கொழும்பிலுள்ள இந்திய ராஜதந்திரி வெளியிட்டுள்ளார். கொழும்பிலுள்ள இந்தியா ஹவுஸ் எனப்படும் இந்தியா இல்லத்திலிருந்து அதன் ராஜதந்திரி வெளியிட்ட இந்த கருத்து தென்னிலங்கையின் தேர்தல் களத்தில் தற்போது ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது டெல்லி ஒப்பீட்டு ரீதியில் சஜித் பிரேமதாசா தான் ஸ்ரீலங்காவின் அடுத்த முதன்மை தலையாரியாக வருவதை விரும்புவது போன்ற கிசுகிசுக்களை மையப்படுத்திய விடயம் இது. கொழும்பில் உள்ள இந்திய ராஜதந்திரியான சந்தோஷியா சஜித் பிரேமதாசாவுக்கு கொஞ்சம் தூக்கலாகவே நன்றி பாராட்டியிருந்தார். இது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களம் தொடர்பாக டெல்லி வெளிப்படுத்திய ஒரு குறியீட்டு செய்தி என்ற கிசுகிசுக்கள் அதன் பின்னர் உலாவர தலைப்பட்டன. ஆனால் இவ்வாறு டெல்லியின் குறியீடுகள் குறித்த சில கிசுகிசுக்கள் வந்தாலும் சுப்பிரமணியன் சுவாமி என்ற இந்திய அரசியல்வாதியோ தனது ராஜபக்ஷ விசுவாசத்துடன் இந்த தேர்தல் களத்தில் ஒரு வேட்பாளராக குதித்துள்ள நாமல் பேபிக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். அத்துடன் ராஜபக்சக்களை மேலும் குசிப்படுத்தவோ என்னவோ இந்தியாவின் அயல் நாடுகளில் உள்ள தலைவர்களில் இந்தியாவில் நாமலுக்குத்தான் அமோக வரவேற்பு இருப்பதாக கண்ணுராவியாகவும் தெரிவித்திருந்தார். இது பொக்கை வாயனை பொறிமாய் வாயன் மெச்சிய கதையை நினைப்பூட்டியது. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் கள அதகலங்களில் மீண்டும் ஒருமுறை நிறைவேற்று அதிகார ஆட்சி முறை ஒழிப்பு புகுந்துவிட்டது. அந்த வகையில் தனக்கு பட்டம் பதவிகளில் ஆசைகள் இல்லை என்பதால் தான் அதிகாரத்துக்கு வந்தவுடன் நிறைவேற்று அதிகார ஆட்சி முறை ஒழிக்கப்படும் எனவும் அதன் பின்னர் நாடாளுமன்றத்தை மையமாக கொண்ட ஜனநாயக ஆட்சி முறை உருவாக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாசா முழங்கியுள்ளார். அவ்வாறாக நிறைவேற்று அதிகார ஒழிப்பு குறித்து முழங்கிய சஜித் இந்த விடயத்தில் ஏற்கனவே தென்னிலங்கை தலைவர்கள், அதாவது சந்திரிகா உட்பட்ட தலைவர்கள் வழங்கிய உறுதிமொழிகள் வெட்டி உறுதிமொழிகளாக மாற்றப்பட்டதாகவும் விசனப்பட்டார், சாடினார். அத்துடன் ரணில் என்ற முகம் ராஜபக்சக்களை காப்பாற்றும் ஒரு ஐஜிபி என, அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் எனப்படும் காவல்துறை மா அதிபருக்கு ஒப்பான அரசியல் காவல்துறை மா அதிபர் எனவும் எள்ளல் செய்தார். அத்துடன் ரணில் தன்னை நோக்கி சுட்டு விரல் நீட்டுவது போல நெருக்கடியான காலத்தில் தான் பிரச்சனைகளிலிருந்து தப்பியோடவில்லை எனவும், மாறாக திருடர்கள், மோசடிக்காரர்கள், ஊழல்வாதிகளுடன் தான் டீல் செய்ய விரும்பவில்லை எனவும் கூறி சமாளித்தார். தனது ஆட்சியில் நிறைவேற்று அதிகாரத்துக்கு இடமில்லை என சஜித் குறிப்பிட, தான் ஆட்சிக்கு வந்தால் உணவு, சுகாதார சேவைகள் மற்றும் பாடசாலை உபகரணங்களுக்குரிய வட்வரி இல்லாதொழிக்கப்படும் எனவும், மிக குறுகிய காலத்துக்குள் நாட்டின் மின் கட்டணங்கள் மூன்றில் ஒரு பங்காக குறைக்கப்படும் எனவும், எரிபொருளின் விலை குறைக்கப்படும் எனவும் இன்னொரு வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கா உறுதிகளை வழங்கியதும் அவதானிக்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறான நகர்வுகளை செய்தால் ஏற்படக்கூடிய பொருளாதார தாக்கத்துக்கு எவ்வாறு அவரால் தீர்வு காண முடியும் என்ற ஒரு வினா எழுந்தால், இவ்வாறாக அவர் முன்மொழியும் பரிந்துரைகளுக்கு அனைத்துலக நாணய நிதியம் போன்ற மையங்கள் இணங்கிக் கொள்ளுமா என்ற இன்னொரு உபரி வினாவையும் தொடுத்தாலும், அவரிடமிருந்து பாதாளத்திலிருந்து நாட்டை மீட்கப் போவதான பொத்தாம் பொதுவான கருத்து தான் வெளிவர தலைப்படுகிறது. தென்னிலங்கை வேட்பாளர்களின் இந்த அதிர்வுகளுக்கு மத்தியில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள அரியநேத்திரனின் பரப்புரைகள் நேற்று முல்லைத்தீவில் ஆரம்பித்தன.
அரியநேத்திரனின் பரப்புரைகள் முல்லைத்தீவில் ஆரம்பித்த உடனேயே சுமந்திரன் மற்றும் அவரது செல்கள் அடிக்கடி அரியநேந்திரனின் பெயரை உச்சாடனம் செய்ய தலைப்படுவது பொது வேட்பாளர் என்ற அடையாளம் அவர்களுக்கு பயத்தையும் ஒரு போபியா நிலையையும் ஏற்படுத்திக் கொள்வது போல தெரிகிறது. அதனால் தான் ஒரு வாரத்தில் இரண்டாவது முறையாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று சுமோதரப்பால் அவசரமாக கூட்டப்பட்டது. சில விடயங்கள் பேசப்பட்டது. அதாவது அரியநேந்திரன் முல்லைத்தீவில் தனது பரப்புரைகளை நேற்று ஆரம்பித்த போது வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டமும் கூட்டப்பட்டது. இந்த கூட்டத்தின் போது பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் பயங்காட்டப்பட்டது. அரியநேத்திரனுக்கு ஆதரவாக மேடைகளில் ஏறும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும் என சுமந்திரன் ஒரு விரட்டலையும் விட்டார். நேற்று அரியநேந்திரனின் முதலாவது அறிமுக கூட்டம் முல்லைத்தீவில் சற்று எழுச்சியுடன் இடம்பெற்றது. எதிர்பாராத விதமாக மக்கள் அரியநேந்திரனுக்கு மாலை அணிவித்து பெரும் வரவேற்பை அளித்த நிலையில் இனிமேல் மாலைகளை அணிவிப்பது, பொன்னாடைகளை பொருத்துவது போன்ற விடயங்களை தவிர்த்து பரப்புரைகளை மட்டுமே செய்வது உசிதம் என அரியநேந்திரனின் இன்றைய அன்பான கோரிக்கையிடல் ஒன்று வந்திருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். அரியநேந்திரன் முல்லைத்தீவில் நேற்று தனது பரப்புரையை ஆரம்பித்த அதே சமகாலத்தில் தான் தென்னிலங்கையின் மூன்று பிரதான வேட்பாளர்களான ரணில், சஜித், அனுரகுமார ஆகியோருடன் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு குறித்து பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த பேச்சுக்களில் சில முன்னேற்றகரமான கருத்துக்களை மூன்று வேட்பாளர்களும் தமக்கு தெரிவித்ததாகவும் இந்த மூன்று வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள், அதாவது தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிப்பட்ட பின்னரே தமிழரசு கட்சியின் இறுதி முடிவு எடுக்கப்படும் என மீண்டும் சுமந்திரனால் நேற்றைய மத்திய குழு கூட்டத்தின் பின்னரும் பழைய பல்லவி பாடப்பட்டது. ஆக மொத்தம் அரியநேத்திரனின் பரப்புரை ஆரம்பிக்கப்பட்ட அதே நாளில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வைக்கப்பட்டதும் அதில் அரியநேத்திரனுக்கு ஆதரவாக சாயக்கூடிய கட்சி உறுப்பினர்களுக்கு விரட்டல்கள் விடப்படுவதும் தமிழரசு கட்சியில் உள்ள இன்னொரு முக்கிய உறுப்பினரான ஸ்ரீதரனின் பொது வேட்பாளர் ஆதரவு நிலைக்கு விடுக்கப்பட்ட ஒரு மறைமுக செய்தியாகவும் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் நடக்காது என எதிர்பார்த்த பொது வேட்பாளர் களமிறக்கம் நடந்து விட்டதால் சுமந்திரன் தரப்புக்கு ஏற்பட்டுள்ள பயத்தையும் போபியாவையும் இந்த நகர்வுகள் கொஞ்சம் வெளிப்படுத்தத்தான் செய்தன. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரேனிய துருப்புக்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்துக்குள் நிலை கொண்டு இரண்டு வார காலமாகிவிட்ட போதிலும் ரஷ்யாவின் எதிர்வினைகள் இராணுவ வழியில் பெரும் எடுப்பில் வெளிவராதமை சில ஆச்சரியங்களை நீட்சிப்படுத்துகிறது. நேற்று குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள இரண்டாவது பாலத்தையும் உக்ரைன் வான்வழியாக தகர்த்துவிட்டது. இவ்வாறான உக்ரேனிய நகர்வுகள் யாவுமே உக்ரேனிய துருப்புக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் தொடர்ந்து நிலை கொள்ள திட்டமிடும் வியூகத்தை தெளிவாக்க தலைப்படுகிறது. உக்ரேனிய படைகள் சேமாற்றில் உள்ள முக்கிய பாலத்தை கடந்த இரண்டு நாட்களுக்கு பின்னர் தகர்த்த நிலையில் உக்ரேனிய விமானப்படை அதே ஆற்றுப்பகுதியில் உள்ள இன்னொரு பாலத்தை நேற்று வான்வழியாக தகர்த்துள்ளது.
உக்ரேனிய துருப்புக்கள் குர்ஸ்க் பகுதியில் மேலும் முன்னேறி வருவதாக நேற்று குறிப்பிட்ட உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, கிழக்கில் உக்ரேனிய துருப்புக்கள் ரஷ்ய துருப்புக்களால் எதிர்கொள்ளும் புதிய அழுத்தங்களை பெரிதும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ளே நடத்தி வரும் தாக்குதல்களில் மேற்குலகம் வழங்கிய ஆயுதங்கள், குறிப்பாக அமெரிக்க தயாரிப்பான ஹிமார்ஸ் பீரங்கிகள் உட்பட்ட வளங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை ரஷ்யாவும் உறுதிப்படுத்தியுள்ளது. குர்ஸ்க் பிராந்தியத்தில் இதுவரை ஆயிரம் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான ரஷ்ய நிலப்பரப்பை தாம் கைப்பற்றி வைத்துள்ளதாக உக்ரைன் ராணுவம் மீண்டும் மீண்டும் உரிமை கோரியுள்ளது. எனினும் டொனட்ஸ் பகுதியில் உள்ள போக்ரோவ்ஸ்கின் புறநகரில் ரஷ்ய படைகள் தமது முன்னேற்றத்தை தொடர்கின்றன. ரஷ்ய ராணுவம் போக்ரோவ்ஸ்க் நகருக்கு அருகில் சென்றுள்ளமை உக்ரைனிய ராணுவத்துக்கு இன்னொரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஏனெனில் இந்த நகர் ரஷ்ய துருப்புக்களிடம் வீழ்ந்தால் உக்ரைனின் இன்னொரு இராணுவ மைய நகரமான கோஸ்டியன்ஸ்கா விரைவில் ரஷ்ய துருப்புக்களால் அணுகப்படும் வகையில் ஒரு களமுனை திறக்கப்படும் என்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. உக்ரைன் ரஷ்யாவுக்குள் சில சாதகமான நிலைமைகளை பெற்று வரும் போதிலும் ஜெர்மனியிலிருந்து அதற்கு ஒரு பாதகமான செய்தி வந்துள்ளது. ஜெர்மனி அரசாங்கம் தற்போது தனது நிதி செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் உள்ளதால் உக்ரைனுக்குரிய புதிய இராணுவ நிதியுதவி கோரிக்கைகள் இனிமேல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நிச்சயமாகவே உக்ரைனுக்கு ஒரு பாதகமான செய்தியாகும். உக்ரைனுக்கு ஏற்கனவே ஜெர்மனியால் உறுதியளிக்கப்பட்ட இராணுவ உதவி திட்டங்கள் தொடரும் என்றாலும் இராணுவ உதவிக்கான புதிய கோரிக்கைகள் இனிமேல் அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்ற முடிவு ஜெர்மனியால் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி உக்ரைனுக்குரிய வெளிநாட்டு இராணுவ உதவியை பொறுத்தவரை அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ஜெர்மனி தான் அதற்கு பெரும் இராணுவ ஆதரவை வழங்கி வருகிறது. இவ்வாறான ஒரு நிலையில் அடுத்த ஆண்டு உக்ரைனுக்குரிய இராணுவ உதவி கிட்டத்தட்ட அரைவாசியாக குறைக்கப்படும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தற்போது வழங்கப்படும் தொகையில் பத்தில் ஒரு பங்குக்கும் குறைவான நிதியே வழங்கப்படும் என ஜெர்மனி அறிவிக்கின்றது. ஜெர்மனியின் நிதியமைச்சர் கிறிஸ்டியன் லிண்டர் வழங்கிய நாட்டின் நிதி நிலவரம் குறித்த முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் சான்சலர் ஒலாஃப் ஸ்கோலால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிகின்றது. தற்போதைய நிலவரப்படி இந்த ஆண்டு எட்டு பில்லியன் யூரோ நிதி ஜெர்மனியால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டாலும் இது அடுத்த ஆண்டு நான்கு பில்லியனாக குறைக்கப்படும் எனவும் அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இது மூன்று பில்லியன் யூரோவால் குறைக்கப்படும் எனவும் அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு காலப்பகுதியில் அரை பில்லியன் யூரோ நிதியுதவியே உக்ரைனுக்கு வழங்கப்படும் என சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஜெர்மனியின் ஆளும் கூட்டணி கடந்த சில மாத காலமாகவே நிதி செலவினங்கள் தொடர்பான இழுபறியில் உள்ளது. ஜெர்மனியின் நீதிமன்ற தீர்ப்புகள் ஏற்கனவே பில்லியன் கணக்கான யூரோ நிதியை மீளெடுத்துள்ளதால் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் ஏற்படக்கூடிய நிதி வெட்டுக்களை சமாளிக்க வேண்டிய பெரும் இக்கட்டான நிலையில் இருப்பதால் உக்ரைனுக்குரிய இராணுவ உதவியில் தற்போது கை வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளியன்று ஜெர்மனியின் ஆளும் கூட்டணி அடுத்த ஆண்டுக்கான பாதீடு குறித்த இறுதி உடன்படிக்கையை ஒப்புக்கொண்ட பின்னர் இந்த முடிவும் வந்துள்ளது. தற்போது உக்ரைனுக்குரிய இராணுவ விருந்து முடிவடைந்து விட்டதாகவும் பானை வெறுமையாக உள்ளதாகவும் ஜெர்மனியின் இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் அண்மையில் இடம்பெற்ற குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபட்டவர்களுக்கு தொடர்ந்தும் சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்டு வருவதால் பிரித்தானிய சிறைச்சாலைகளில் புதிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு ஏற்பட்டுள்ள திடீர் இட நெருக்கடியை குறைக்க பிரித்தானிய அரசாங்கம் இன்று காலை அவசரகால நடவடிக்கை ஒன்றை செயல்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் ஏர்லி டவுன் என்ற குறியீட்டு பெயரிலான இந்த அவசரகால நடவடிக்கை இன்று காலை நடைமுறைக்கு வந்தது. இந்த நடைமுறையின்படி இங்கிலாந்து பிராந்தியம் முழுவதும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கு சிறைச்சாலைகளில் இடம் கிடைக்கும் வரை அவர்களை காவல் நிலையங்களில் தடுத்து வைக்கும் வகையில் விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. நெருக்கடிக்கு ஆளான ஒரு நீதி கட்டமைப்பையே கடந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்திலிருந்து தொழிற்கட்சி பெற்றுள்ளதால் சில கடினமான ஆனால் அவசியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை, அதாவது ஆபரேஷன் ஏர்லி டவுன் நடவடிக்கை நடைமுறைக்கு வந்துள்ளதாக சிறைத்துறை அமைச்சர் டிம்சன் பிரபு இன்று காலை அறிவித்துள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.